ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஆல்ரெடி யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களா இருந்தாலும், இல்லை புதுசாக இனிமேல் தான் நான் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா என்னோடய சேனலில் நான் லைவ் போடும்போது பண்ண தப்பு, அதனால அவங்க வந்து யூடியூப் சைட்லேருந்து எனக்கு என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் வந்து நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ வந்து நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோவை லைக் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ சேனல் ஸ்டார்ட் பண்ணி 4 மந்த் ஆகுது. நான் வந்து லைவ் போடும்போது எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைவோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பற்றிலாம் பெருசாக ஒன்றும் தெரியல. மேஜராக ஒரு சில விஷயங்கள் தெரியும், பட் இதுக்கெல்லாம் கூட வார்னிங் கொடுப்பாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியல. ஸோ வந்து இது வரைக்கும் எனக்கு 2 தடவை வந்து என்னோடய லைவ், ஏன்னா எனக்கு வந்து நான் பண்ண மிஸ்டேக்கு வார்னிங் ஸ்ட்ரைக் எதுவும் கொடுக்கல. பட் நான் பண்ண லைவ் வந்து 2 வீடியோ இது வரைக்கும் ரிமூவ் ஆகியிருக்கு. பட் அது வந்து நான் வேணும்னு பண்ண மிஸ்டேக் கிடையாது, எனக்கே தெரியாமல் நடந்த மிஸ்டேக். அது என்னன்னு சொல்கிறேன் வாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெயின் விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்க தாங்க. ஸோ ஒரு வீடியோ வந்து எப்படி டெலிட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பாப்பாவை மடியில் வச்சுட்டு நான் வந்து லைவ் போட்டேன். நிஜமாக எனக்கு அப்போ தெரியாது குழந்தைங்களை வந்து லைவ்ல காட்டக்கூடாதுங்கிற விஷயம் எனக்கு தெரியல. ஸோ இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லைவ்ல குழந்தைங்களை வச்சுலாம் லைவ் போடுறாங்க. ஒரு சிஸ்டர் வந்து பின்னாடி குழந்தைங்க விளையாடுறது அதெல்லாம் தெரியுது. ஸோ அப்போ வந்து நான் உங்ககிட்ட சொன்னேன், இந்த மாதிரி லைவ்ல நான் போய்ட்டு கீழே கமெண்ட் பண்ணேன். ஸோ அவங்களாம் சொல்லும்போது அப்படியா சிஸ்டர் குழந்தைங்களை காட்டக்கூடாதுன்னு எனக்கு தெரியல அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ வந்து இன்னுமே வந்து அவங்களும் இப்போ தான் வந்து புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து குழந்தைங்கள லைவ்ல காட்டக்கூடாது அப்படிங்கிறதே வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள முடிஞ்ச வரைக்கும் லைவ்ல காட்டாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இல்லை, லைவ்ல காட்டவே கூடாது. அதே மாதிரி லைவ்ல காட்டக்கூடாது அப்படின்னா நம்ம நேராக காட்டக்கூடாது அப்படிதான் கிடையாதுங்க. சைடில் இப்போ நீங்கள் இப்படி உட்காந்து நீங்கள் லைவ் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் சைட்லையோ இல்லை பின்னாடிலேருந்துமே குழந்தைங்க வந்து தெரியக்கூடாது. அதே மாதிரி குழந்தைங்க வந்து ரொம்ப அழுகுறாங்க தெரியுமா, அந்த மாதிரி சவுண்டு கேட்டாலும் அதெல்லாமே வந்து வயலன்ஸ், குழந்தைங்க வயலன்ஸ் இதில் வந்து வருங்க. ஸோ வந்து உங்களோட வீடியோவுக்கு வந்து வார்னிங் கொடுக்கலாம், உங்கள் வீடியோவை வந்து ஸ்ட்ரைக் கொடுக்கலாம், எது வேணால் கொடுக்கலாம். ஏன்னா வந்து குழந்தைங்களோட லைவ்ல காட்டக்கூடாது, குழந்தைங்க சேஃப்டியை தான் வந்து லைவ்ல வந்து மெயினாக பார்க்குறாங்க. ஸோ என்னோட வீடியோ 2 வீடியோ வந்து டெலீட் ஆனதுமே வந்து குழந்தைங்களோட தான். என்னென்னா ஒரு வீடியோ வந்து என்னோட பாப்பாவை நான் மடியில் வச்சுட்டு ரொம்ப நேரம் கூட இல்லை, ஒரு 5 நிமிஷமோ என்னமோ காட்டினேன். பட் அந்த லைவ் முடிச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கூட இல்லை, உடனே எனக்கு வந்து மெயில் வந்துருச்சு, இந்த மாதிரி உங்களோட லைவ் வீடியோ வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணுறோம், ரீசன் என்னென்னா உங்களோட பேபியை வந்து லைவ்ல காட்டினதுக்காக அப்படின்னாங்க. அப்போ வந்து நான் அதுக்கப்புறம் வந்து நான் மேக்ஸிமம் வந்து யாருமே நான் லைவ்ல காட்டாமல் இருந்தேன். இன்னொரு வீடியோ வந்து எப்படி டெலிட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து லைவ் போட்டுட்டு இருந்தேன். பட் என் பையன் என்ன பண்ணியிருக்கான், எனக்கு பின்னாடிலேருந்து கையில் குச்சி வச்சுட்டு நின்றுட்டு இருந்திருக்கான். அது எனக்கு தெரியல, நான் கவனிக்கவே இல்லை.
லைவ் முடிச்சுட்டு என் ஹஸ்பண்ட் எனக்கு சொல்கிறாங்க, நீ பாட்டுக்கு உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கியே, பின்னாடி அவன் நேரம் இருந்தால் உன் மண்டையில் அடிச்சிருப்பான், நீ அதை கவனிச்சியா அப்படின்னு என்னோட ஹஸ்பண்ட் கேட்டாங்க. நிஜமாக எனக்கு தெரியல. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி திருப்பி ஒரு 5 நிமிஷத்துலேயே என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மெயில் வருது, இந்த மாதிரி குழந்தைங்க வந்து ஹராஸ்மெண்ட், கையில் அவன் குச்சி வச்சுட்டு இருந்தானா, ஸோ அது வந்து என்னை அடிக்கிறதுக்கு இப்படி ஓங்கியிருக்கான், அடிக்கல பட் பின்னாடிலேருந்து அடிக்கிறதுக்கு ஓங்கியிருக்கான். அது வந்து லைவ்ல கேப்சர் ஆகிடுச்சு. ஸோ வந்து குழந்தைங்க வைலன்ஸ் இதில் அந்த காரணத்தினால உங்களோட வீடியோவை ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நான் என்ன பண்ண முடிவு பண்ணேன்னா, பேபிஸ் வீட்டில் இருக்கும்போது லைவே போடக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு நான் வந்தேன். ஏன்னா அதே மாதிரி என்னோட ஷார்ட்ஸ் ஒன்றும் நான் என் பையனை வச்சு பண்ணியிருந்தது ஒரு வீடியோ ரிமூவ் ஆச்சு, இதே மாதிரி ரீசனுக்காக தான். ஸோ அப்போ வந்து நான் முடிவு பண்ண முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோஸ் ஷார்ட்ஸ் எதுலேயுமே வந்து பேபிஸை வந்து இன்வால்வ் பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கோங்க, குழந்தைங்கள லைவ்ல காட்டாதீங்க. குழந்தைங்கள லைவ்ல காட்டுறது தான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம். ஸோ வந்து நீங்கள் இப்போ தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைங்கள வந்து லைவ்ல காட்டாதீங்க. குழந்தைங்க ரொம்ப அழுகுற மாதிரி, சைடில் நின்று அடம் பண்ணுற மாதிரி, வைலன்ஸான வார்த்தைகள் பேசுகிறது, அது எதுவுமே வந்து லைவ்ல வந்து ஆடியோவாவோ வீடியோவா ரெண்டுலேயுமே பதிவாகக்கூடாது. அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வியூஸ் பற்றி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். முடிஞ்ச வரைக்கும் இப்போ நீங்கள் லைவ் போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தொடர்ந்து லைவ் போடுங்க, டெய்லி லைவ் போடுங்க. நீங்கள் ஒரு நாள் இன்றைக்கி லைவ் போட்டு திருப்பி ஒரு 2-3 டேஸ் கழித்து மறுபடியும் லைவ் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வியூஸ் வராதுங்க. ஏன்னா நான் என்னோடய அனுபவத்தில் வச்சு நான் சொல்கிறேன். நான் வந்து தொடர்ந்து என்னால் வந்து என் பையன் ஸ்கூல் போயிடுவான், பாப்பா தூங்கும்போது மட்டும்தான் நான் லைவ் போடுவேன். என்னால் அதிகபட்சம் ஒரு 40 மினிட்ஸ் தான் லைவ் போட முடியும், அதுக்கு மேலே போட முடியாது, ஏன்னா பாப்பா எழுந்திருவா. ஸோ நான் அந்த லைவை நான் டெய்லி போடும்போது பார்த்தீங்கன்னா டே பை டே வியூஸ் வந்து எனக்கு அதிகமாச்சு. அதே லைவை நான் இன்னைக்கு போட்டு திருப்பி ஒரு 2 டேஸ் கேப் விட்டு மூணாவது நாள் போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வியூஸே இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் நான் நிறைய சர்ச் பண்ணி அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு விஷயம் பண்ணால் வீடியோவாக இருந்தாலும் லைவாக இருந்தாலும் எல்லாமே நம்ம தொடர்ந்து பண்ணால் மட்டுமே தான் நமக்கு வந்து வியூஸ் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் லைவ் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு வந்து லைவ் ஒன்ஸ் எனேபிள் ஆகிடுச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் தொடர்ந்து டெய்லி போடுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர்னாவது டெய்லி லைவ் போட்டுருங்க. ஸோ அந்த மாதிரி போட்டிங்கன்னா மட்டும் தான் உங்களுக்கு வந்து லைவ்ல வந்து வியூஸ் கம்மியாகாது. ஸோ வந்து நம்ம வாட்ச் அவர் எடுக்கணும் அப்படின்னா நமக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, லாங் வீடியோ லைவ் இது ரெண்டும் மட்டும்தான். ஸோ அதனால் நம்ம லைவ் போடுற லைவுங்கிறது நம்மளோட வாட்ச் அவருக்கு ரொம்பவே முக்கியங்க. அதில் வந்து நமக்கு எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாதுன்னா முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்கள வந்து லைவ்ல காட்டாதீங்க. குழந்தைங்க உங்களை சுற்றி விளையாண்டுட்டு இருக்கும்போதோ இல்லை வந்து அவங்களோட சவுண்டு கேட்கும்படியாகவும் நீங்கள் லைவ் போடாதீங்க. நீங்கள் லைவ் போடுறீங்கன்னா குழந்தைங்கள தூங்க வச்சுட்டோ இல்லை குழந்தைங்க இல்லாத ஏரியாவாக பார்த்தோ நீங்கள் உட்காந்துட்டு லைவ் போடுங்க. அதுதான் உங்கள் எல்லாருக்குமே நல்லது. ஸோ இது வந்து எனக்கு பர்சனலாக என்னோட யூடியூப் இதில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நான் தொடர்ந்து அடுத்து இது மாதிரி வீடியோஸ்லாம், ஏன்னா நிறைய நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி நிறைய மிஸ்டேக் பண்ணி அதில் நிறைய கற்றுட்ருக்கேன். அதெல்லாம் என்னென்ன அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ வந்து நீங்களும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு லைவ் போடும்போது இந்த மிஸ்டேக்ஸ்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. Thank you.